ஹாய்! எப்போவுமே வந்து சாட்டர்டே சண்டேனா அம்மம்மா வீட்டுக்கு போகிறது வழக்கம். இந்த வாட்டி மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னன்னு தெரியல, மாற்றி மாற்றி அங்கிளுக்கும் ஆன்ட்டிக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்குது. இந்த வாட்டி ஆன்ட்டிக்கு சுத்தமாக முடியல. அதனால தான் வந்து லஞ்ச் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னெல்லாம் பண்ணேன்னா, சாப்பாடு பண்ணிவிட்டு தக்காளி ரசம் வச்சேன். ஸோ உடம்பு சரியில்லாமல் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு. அதுக்கப்புறம் கீரை இருந்ததுனால கொஞ்சம் எங்களுக்காக கீரை கடையல் பண்ணேன். ரசத்துக்கும் ஆம்லேட்டுக்கும் செம காம்பினேஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மசாலா ஆம்லேட் தான் பண்ணியிருந்தேன், ஆனியன்லாம் போட்டு. ஸோ இந்த காம்பினேஷன் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் பண்ணி முடிச்சு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கிளும் ஈவினிங் வந்து எனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருந்தாரு. யூஸ்வலாக 12 ஓ கிளாக் கட் பண்ணுற கேக்கை 8 ஓ கிளாக்லாம் ஒருத்தர் கட் பண்ண வச்சுட்டான். எப்போ அவன் பிறந்தானோ அப்பத்துலேருந்து யாருக்கு பர்த்டே வந்தாலும் சார் மட்டும்தான் கேக்கை கட் பண்ணுவார், நம்மளாம் தொடவே கூடாது. இதில் வேற ஒரு பிரச்சனை வேற கிளப்பிட்டு இருந்தான். நான் யாருக்கு என்ன பண்ணாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க டேடி எனக்கு ஃபஸ்ட்டு கேக் ஊட்டிட்டாங்களாம். அதனால் அவர் வந்து கேக் சாப்பிட மாட்டேன்னு ஒரு அடம் பண்ணிட்டு இருந்தார். ரகலையாக இருந்தது வீடே. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.